Sri Kuberan TV நேயர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்படி மிதுனராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு வக்ரம் எப்போதும் ஆவார். இந்த தடவை வக்ரத்தோட அதிச்சாரம் சேர்ந்து இரண்டும் நிகழ்கின்றன. இந்த அதிச்சாரம் என்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18/10 5/12 வரையில் உங்களுக்கு இந்த அதிச்சாரம் நிகழ்கிறது. அதை கிட்டத்தட்ட 49 நாட்கள், 50 நாட்கள் வச்சுக்கோங்க. இந்த 50 நாட்கள் அவர் அதிச்சாரமாக கடகராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து விடுகிறார். மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு அதிச்சாரமாக வந்து விடுகிறார். பிறகு அதாவது 18/10 5/12 வரை அதிச்சாரமாகவும், பிறகு தொடர்ந்து அதாவது நவம்பர் 11 மார்ச் 11ஆம் தேதி வரை வக்ரமாகவும் சஞ்சரிக்கிறார். எப்போவுமே குருவுடைய வக்ரங்கள் எப்போவுமே சுமார் 130 நாட்கள் மொத்தம் இருக்கும். இப்போ இதில் அதிச்சாரம் வக்ரமும் சேர்ந்து 18/10 11/3/2026 வரை அவருடைய அதிச்சாரம் வக்ரம் இணைந்தே இருக்கின்றன. இதில் அதிச்சாரமாக அவர் கடகராசியில் இறங்கி, மிதுனராசி கடகராசியில் இறங்கி திருப்பி 5/12 மறுபடியும் மிதுனத்துக்கே சென்று விடுகிறார் வக்கர சஞ்சாரத்தில். அதனால் இந்த அதிச்சாரமும் வக்கரமும் இணைந்து இந்த குரு பகவான் என்ன பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார் என்பதை ஜோதிடம், நியூமராலஜி, வாஸ்து, தக்க பரிகாரங்கள், ஆலயங்களோட உங்களுக்கு நான் இப்போது சொல்ல இருக்கிறேன். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏற்கனவே குரு இரண்டில் இருக்கிறார். அது நன்மையான இடம்தான், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. இப்போ அவர் மூணாம் இடத்திற்கு வரார் அல்லவா, அந்த அதிச்சாரமா, அந்த மூணாம் இடத்துக்கு கடகத்துக்கு வாரது மட்டும் நன்மை இல்லை. இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் மட்டும், அதாவது 5/12 வரையில் மே 2025 வரையில் உங்களுக்கு அந்த 5/12 வரையில் உங்களுக்கு வந்து அந்த அந்த நிலையில் நம்ம இறங்குகின்ற பொழுது மூணாம் இடத்துக்கு வந்துடுறார். 2லிருந்து 3க்கு வருவதால் அவைகள் நன்மை கிடையாது. அதாவது அக்டோபர்லேருந்து 4/12 வரை 5/12 வரை நன்மை இல்லை. 5/12க்கு அப்புறம் மே மாதம் வரை உங்களுக்கு வக்கரமாக குரு இருந்த போது, மார்ச் வரை குரு வக்கரமாக இருந்தாலும் உங்களுக்கு டிசம்பர்லேருந்து மே வரையில் நன்மையான பலன்களே. ஆனாலும் நீங்கள் வந்து அந்த அக்டோபர் நவம்பர் இந்த 2 மாதங்கள் மட்டும் மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்களுக்கு சாதகமான பலன் நடக்கும்னு சொல்ல முடியாது, இல்லை. அதனால் நீங்கள் யாருக்கா வாக்கு கொடுப்பது, பணம், படிப்பு விஷயங்கள், அதனுடைய தொடர்ச்சிகள் மற்றும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்தஸ்துக்கு ஏதாவது ஒரு வகையில் பிறரால் பாதிப்பு வரலாம், அதை பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் சற்று எல்லோரையும் விட்டு கொடுத்து போக வேண்டும். குடும்ப தலைவன் எல்லோரையும் சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து போக வேண்டும். இனபந்துக்கள் யாரையும் நீங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது.
இருப்பதை கொண்டு நல்லது செய்து நீங்கள் ஒரு மன திருப்தியாக இருங்கள். வீட்டில் உள்ள தேவைகளை கூடிய மட்டும் அது நியாயமான தேவைகளாகத்தான் இருக்கும். அந்த நியாயமான தேவைகளை நீங்கள் சரியாக பூர்த்தி செய்து கொண்டால் போதுமான ஒன்றாக இருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் யாருக்காவது ஒரு வகையில் பண பைசல்கள், எதிர்பார்ப்புகள், ஒப்பந்தங்கள் இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். விலை உயர்ந்த பொருட்கள், அதிகமான பெரியதொரு இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் இந்த 2 மாத காலம் வேண்டாம், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். அதோட சரீரத்திலும் எதிர்பாராத மருத்துவ செலவுகள், சற்று பாதிப்புகள் வரலாம். வண்டி வாகனங்களிலும் செல்லக்கூடிய இடங்களிலும் சற்று கவனமாக செல்ல வேண்டும். யாரையும் பகைத்து கொள்ளாமல் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய முயற்சிகள், ஆள்பலம், வேலை, தன்னை சுற்றி உள்ளவர்கள், இவர்களெல்லாம் அனுசரித்து நீங்கள் நடந்து கொண்டாலேயே உங்களுக்கு போதுமானதாகும். நீங்கள் ஃபர்தராக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப விஷயங்கள், உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய முதலீடுகள், ஆரோக்கியம் எல்லாமே டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பிறகு மே வரையில் அந்த காலகட்டங்கள் மீண்டும் அந்த இரண்டாம் இடத்துடைய குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுக்கு சாதகமாக திகழும். உங்களுக்கு இந்த பெயர்ச்சியில் 6ம் 8ம் அதிர்ஷ்ட எண்களாக செயல்படும். மற்றும் வீடு வியாபார ஸ்தலங்கள் பார்க்கிற போது மேற்கு கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய வீடு வியாபார ஸ்தலங்கள், அதனை நோக்கிய பயணம், இத்திசை முயற்சிகள், தகவல்கள் எதுவுமே உங்களுக்கு சாதகமான ஒன்றே. அதற்கு அடுத்ததாக பூமியில் விளையக்கூடிய பொருட்களை, பூமியில் விளையக்கூடிய தானியங்கள், பொருட்களை மற்றும் அதை இறைவனுக்கு படைப்பது, பிறருக்கு விநியோகம் செய்வது மிகவும் உகந்த ஒன்றாக இருக்க அது தக்க பரிகாரங்களே. இப்போ காய்கறிகள், அரிசிகள் கொடுப்பது, அதை நாம் வடித்து பிறருக்கு தானம் செய்வது, இவைகள்லாம் உங்களுக்கு தக்க பரிகாரமாக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள்கள் பார்க்கிற போது 2 உருவங்கள் கொண்ட கடவுள்களை வழிபடுவது, அதாவது இரு சக்தியாக இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர், அதற்கப்புறம் ஐயப்பன், இந்த இரு கடவுளுக்கு பிறந்த ஐயப்பன், அர்த்தநாரீஸ்வரர், இவங்களெல்லாம் நாம் வழிபாடு செய்தால் மிகவும் நன்மையே. லட்சுமி நாராயணா இணைந்திருக்கக்கூடிய அவர்களையும் வணங்கினாலும் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். ஆக ரிஷபராசியை பொறுத்தவரையில் டிசம்பருக்கு மேல் மே மாதத்திற்குள் நற்பலன்கள் எதிர்பார்க்கலாம். அந்த 2 மாத காலங்கள் மட்டும் சற்று எந்த ஒரு விஷயத்திலும் உள்ள முயற்சிகளை தள்ளி போட்டு செய்வது நன்மையே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.